குடியிருப்பு வாசிகளால் தெரு சாலை ஆக்கிரமிப்பு. ஆக்கிரமிப்புகளை அகற்ற வலியுறுத்தி சாலையின் நடுவே கற்களை வைத்து பத்தாவது நாளாக தொடர் போராட்டம். கண்டுகொள்ளாத அரசு அலுவலர்கள். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் நகர பகுதியில் உள்ளது அவ்வை நகர் முதல் தெரு. இப்பகுதியில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இருபது அடி அளவில் அகலமான சாலை அமைப்பதற்கான இடவசதி உள்ளது. சாலையை ஒட்டியுள்ள குடியிருப்பு வாசிகள் ஒரு சிலர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதால் இருபது அடி சாலை அமைப்பதற்கான இடம் குறைந்து தற்போது பத்து அடி அளவிற்கு மட்டுமே உள்ளது. ஆக்கிரமிப்பால் வாகனங்கள் செல்வதற்கு மிகுந்த சிரமமாக உள்ளதாகவும் விபத்து அடிக்கடி நேரிடுவதாகவும் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று பலமுறை வட்டாட்சியர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்துள்ளனர். ஆனால் இதுவரை அரசு தரப்பில் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த மக்கள் இந்த சாலையில் கற்களை வைத்து வாகனங்கள் செல்லாத அளவிற்கு அடைத்துள்ளனர். தொடர்ந்து பத்தாவது நாளாக இந்த கற்கள் போடப்பட்டும் அரசு அதிகாரிகள் இதுவரை கண்டுகொள்ளவில்லை என மக்கள் தெரிவிக்கின்றனர். ஆக்கிரமிப்புகளை அகற்றும் வரை சாலையின் நடுவே வைக்கப்பட்ட கற்களை அகற்ற மாட்டோம் எனவும் வாகன ஓட்டிகள், குடியிருப்பு வாசிகள் என அனைவரும் பயன்படும் வகையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாலை அமைக்க வேண்டும் என இங்குள்ள மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அவ்வை நகர் முதல் தெரு. நாங்கள் ப இது தெருவில் வந்து இடம் பூரா ஆக்கிரமிச்சுருக்குறாங்க. வழி வழி வர தடத்தை ஆக்கிரமிச்சுருக்குறாங்க. இந்த தெருவில் வந்து இருபது அடி ரோடு இருக்குது. எல்லாம் வந்து இப்போ அஞ்சு அடி பத்து அடின்னு எல்லாமே ஆக்கிரமிச்சுக்கினாங்க. மீதி இருக்கிற வழியில் எங்கள் கையில் வர முடியல. பல முறை அரசு தரப்பில் எல்லார்கிட்டையும் இது மனு கொடுத்துக்குறோம். அவங்களும் நடவடிக்கை எடுக்கலை. ரோட்டை வந்து இப்போ அஞ்சு அடி பத்து அடி தான் விட்டுக்குறாங்க.
இருபத்தஞ்சி குடும்பம்.
இருபத்தஞ்சி குடும்பம் இங்கே வசிச்சு வரோம். ஒரு வண்டி கிண்டி வந்தாக்க வர்றதுக்கு வழி இல்லாத இருக்குது. பண்ணுறதுக்காக தான் ஏதாவது அது ரோடையே கிளியர் பண்ணி கொடுத்து கொடுத்தாக்க நாங்கள் நாளைக்கே எடுத்துடுறோம்.
எங்களுக்கு இருபது அடி ரோடு
அதுக்காக தான் இந்த கல்லே போட்டிருக்கோம். முறை மனு கொடுத்தோம், எதுவும் நடவடிக்கை எடுக்கலை. சர்வேரை வர வச்சு நாங்கள் அளந்து எவ்வளோ ஆக்கிரமிப்பு இருக்கோ அவ்வளோ அளவுக்கு ஏரோ மார்க் போட்டு இருக்குது. அவங்க யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அவங்க எடுக்கலை, வீட்டுக்காரர் யாருமே எடுக்கலை. எடுக்கிற மாதிரி எய்மும் இல்லை. அவங்க அமைதியாகவே இருக்காங்க. ரோடு இருக்குது. இருபது அடி ரோட்டில் வந்து ஒரு பத்தடி கூட விடலை. ஆளுக்கு பாதி பாதியாக பிரித்து பிரித்து எல்லாம் ரோடு ஆக்கிரமிப்பு பண்ணிக்கினாங்க. நாங்கள் இருபது குடும்பம் இங்கே வசித்து வரோம். இதில் வழி வர்றதுக்கு வழியே கிடையாது. அடிக்கடி பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க ரோட்டை இப்போ நல்லா சேர்த்தி சேர்த்தி இது பண்ணிக்கிறாங்க, ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறாங்க. நாங்கள் பல முறை மனு கொடுத்தோம், கேட்கல. சொல்லி பார்த்தோம், கேட்கல. பொது சர்வேரை வச்சு அளந்து பார்த்து ஏரோ மார்க்கு போட்டு விட்டோம். அதுக்கும் அவங்க எதுக்கும் கேட்கல. அரசு தரப்பில் நாங்களும் மனு கொடுத்தோம், அதுவும் அவங்களும் வந்து பார்க்கல.
கல் வந்து அவங்க அந்த ஆக்கிரமிப்பை எடுத்தாங்கன்னா நாங்கள் கல்லை எடுத்துக்கிறோம். அதுக்காக தான் நாங்கள் வந்து கல் போட்டிருக்கோம்.
எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
எதிர்ப்பு தெரிவித்து கல் போட்டிருக்கோம். ஆக்கிரமிப்பை மேற்கொண்டு எடுத்தாங்கன்னா நாங்கள் வந்து அந்த த கல் போட்டிருக்கிறத எடுத்துடுறோம். நாங்கள் அது எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால தான் அந்த கல் போட்டிருக்கோம்பா. இருபத்தஞ்சி இருபது அடி ரோட்லேயும் ப பூரா வழி ஃபுல்லாகவே தடம் பூரா அடைச்சிக்கிட்டாங்க. முன்னாடியே ஆக்கிரமிப்பை பண்ணிக்கினாங்க. முன்னாடி வந்து அவங்க டூ வீலர் அவங்க வீட்டுக்கு முன்னாடி நிறுத்திக்கிறாங்க. நாங்கள் ஒதுங்கி வர முடியல, இறங்கி நாங்கள் அவங்க வண்டி எடுத்து நிறுத்திட்டு தான் நாங்கள் இந்த பக்கம் வரணும். ஒவ்வொரு டைமும் நாங்கள் சொல்லி சொல்லி பார்த்தோம், கேட்கல.
வெளியே சொல்லுவோம்.
நாங்களும் பல முறையும் மனு கொடுத்துக்கிறோம், யாரும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. இப்போ அவங்க அல்ல வந்து நாங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறோம், இந்த இதை எடுத்துடுறோம். நாங்கள் அதுக்காக தான் தடை பண்ணி கோரி தான் முன்னாடி கல் போட்டிருக்கோம்.